இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ரவி TDS, நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இதில் வந்து இறுதி முடிவு ஆகிவிட்டது என்று முடிவு எடுத்துக்கொள்ளலாமா? திமுக தலைவர் அதுக்கு திட்டவட்டமாக மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாரு காங்கிரசுடைய கோரிக்கைக்கு.
இல்லை, இது சடங்காக ஆயிடுத்து. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கு தன்னுடைய பவர் என்னங்கிறது தெரியணும். இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட 230 தொகுதிகளில் பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் தான் போட்டி. வேறு யாருக்கும் இந்த விஜய் பாஷையில் சொல்லணும்னா அல்லு சில்லுலாம் அங்கே கிடையாது, டைரக்ட் போட்டி.
டைரக்ட் போட்டி.
அப்போ அவ்வளோ பெரிய கட்சி 99 வெற்றி பெற்றாங்க, 3 முறையாக தோற்று போகிறாங்க, நாளைக்கு ஜெயிப்பாங்க, அது அடுத்த பிரச்சனை. ரெண்டாவது, தென்னகத்தில் வந்து கிட்டத்தட்ட 2 மாநிலத்தில் ஆட்சியில் இருக்காங்க. ஒரு மாநிலத்தில் ஆட்சியை பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கேரளா எப்போதுமே மாற்றி மாற்றி ஓட்டு போடும். அது இங்கி பிங்கி பாங்கி கூட போடாது. போன வாட்டி யாருக்கு போட்டால் இந்த வாட்டி இவருக்கு போடு, இதுதான் கேரளாவுடைய வாக்கு. ஸோ கண்டிப்பாக மூணாவது மாநிலத்திலேயே அவங்க ஆட்சிக்கு வர போகிறாங்க.
ரைட்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி வந்து வரப்போகுது, வந்தாச்சு அப்படின்ன உடனே 114 சீட்டு சட்டசபையில் கொடுத்தாங்க. எம்ஜிஆர் அவர்களுடைய ஃபார்முலா உங்களுக்கு தெரியும், 80-20ன்னு தான் இருந்தது. அதாவது பாராளுமன்றத்தில் நான் 20 நீ 80, சட்டசபையில் நான் 80 நீ 20 அப்படிங்கிற அடிப்படையில்.
ம்
ஆனால் இவங்க 114 கிட்டத்தட்ட 50%க்கு மேலே கையில் கொடுத்தாங்க. அதற்கு பிறகு 65 ஆச்சு, கழுதை தேர்ந்து கட்டெரும்பாச்சு, இப்போ வந்து சிற்றெரும்பாயிடுத்துங்கிறது தான் பிரச்சனை. ஐயா, காங்கிரஸுக்கு தான் ஒரு பல்லக்கு தூக்கியாக இருப்பதில் எந்த வருத்தமும் இல்லை என்று சொன்னால் எங்களுக்கு பேசுகிறதுக்கே ஒன்றும் இல்லை, நன்றி, தயவு செஞ்சு பல்லக்கு தூக்குங்க அப்படின்னு சொல்ல. ஏன்னா காங்கிரஸோடைய மாட்சிமையே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், எவ்வளோ பெரிய கட்சிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், தமிழ்நாட்டை வச்சுட்டு எடை போடாதீங்கிறதையும் சொல்லிட்டேன்.
ம்
அடுத்தது வந்து இதில் அடிப்படையில் வந்து தமிழ்நாட்டில் அதிமுக காத்துட்டு இருந்ததுங்கிறது உண்மை. எதை வைத்து கொண்டு எடப்பாடி ஐயா காத்துட்டு இருந்தாருன்னா, 5 மாநில தேர்தல் நடந்தது. ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், மிசோரம், தெலுங்கானா, 4-5 இடத்துல நடந்தது.
சரி.
4ல் ஜெயிப்பீங்கன்ற நம்பிக்கையில் அவர் வந்து கூட்டணிக்கு காத்துட்டு இருந்தார். அதனால தான் பிஜேபியிலேருந்து பிரிஞ்சு போனார்.
ம்
செப்டம்பர் 2023 முடிவு எடுக்கிறாரு. டிசம்பர் 3 தேதி, டிசம்பர் 3, 2023 முடிவு எடுக்க சொல்லியிருந்தால் வேண்டான் இருந்திருப்பார். ஏன்னா 4ல் தோற்று போயிட்டார்.
உண்மையை ஒத்துக்கிட்டார் நண்பர், வாழ்த்துக்கள்.
உண்மை தானே, 4ல் தோற்று போயிட்டீங்க.
உண்மைதான், உண்மைதான்.
தெலுங்கானாவில் மட்டும்தான் ஜெயிச்சிங்க. தெலுங்கானாலையும் ஜெயிச்சதற்கு முக்கியமான காரணம், இங்கே நிறைய பேர் அண்ணாமலையை பற்றி பேசுகிறாங்க இல்லையா, அங்கே வந்து அதே மாதிரி தான் பிஜேபியில் மிக சிறப்பான ஒரு வேலை செய்துட்டு இருந்தவரை நீக்கிட்டாங்க. சீனியர் பேச்செல்லாம் கேட்டு நீக்கிட்டாங்க. அதனால் அங்கேருந்து ரேவந்த் ரெட்டி வந்தார், அதனால் அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இதை புரிந்துக்கிட்டு எடப்பாடி ஐயா என்ன பண்ணுறாரு, ஐயோ தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ட்டு கடைசியில் மன்சூர் அலிகான்.
விஜய் வருகைக்கு முன்னதாக இது நிகழ்கிறது.
முன்னதாக நிகழ்வு.
ஆமாம். ஸோ காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவர் காத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா இன்றைக்கி 2 பேர் காத்துட்ருக்காங்க. ஒன்று, திமுகவுக்கு நான் ஏற்கனவே சொன்ன அந்த வார்த்தையை வந்து நேர்மையாக நான் பயன்படுத்துகிறேன். ஏன்னா நீங்கள் தான் கூட்டணி ஆட்சிங்கிறத பற்றி கவலைப்படாமல் இருங்க, நாங்கள் உங்களை இதெல்லாம் போராடி ஜெயிக்க வச்சுருவோம் சார், நீங்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் நீங்களே ஆட்சி பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பர்த் சர்டிஃபிகேட்டில் இன்னொருத்தர் வருவார், அவருடைய பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து இன்னொருத்தர் வருவார், அவரே முதலமைச்சராக இருக்க விட்டுருங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு காங்கிரஸ் சொல்லுவதாக இருந்தால் நம்ம விவாதிக்கிறதுக்கே ஒன்றும் இல்லை. இல்லைங்க, அப்படி இல்லை. ஒரு கட்சி எதுக்காக சார் நடத்துகிறோம்? வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் எதுக்கு நடத்துகிறார்?
அவர் சார்ந்த மக்கள் அவர் யாருக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரோ அவங்கள பண்ண வைக்கிறதுக்காகத்தானே இதை பண்ணுறாரு.
சரி,
இப்போது கொலிஷன் கவர்மெண்ட்டுங்கிறது ஒன்று கிடையவே கிடையாதுன்னா அது ஏன் மத்தியில் மட்டும் இருக்கணும்? ஒரு பேச்சு கேட்குறேன், மத்தியில் மட்டும் எதுக்கு மாநிலத்தில் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னு இருக்கணும்?
மக்கள் ஒரு கட்சியைத்தான் பிரதானமாக ஒரு கட்சியாக தேர்வு செய்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இடம் கொடுக்கக்கூடியதான் தமிழகத்தில் இதுவரைக்கும் பாரம்பரியமாக வந்து கொண்டிருக்கிறது.
பிஜேபி தன்னுடைய 14 மாநிலங்களில் ஆட்சி செய்யுது.
ம் ம்
என்டிஏ மிசோரம், மேகாலயா, மகாராஷ்டிரா, பீகார் எல்லா இடத்துலையும் அதுக்குன்னு ஒரு தனி பெரும்பான்மை இருக்குது. ஆனால் கூட்டணி அதிகார பகிர்வோடு தான் அது செய்யுது.
ம்
குஜராத்லேயும் மத்திய பிரதேஷ்லேயும் ராஜஸ்தான்லேயும் பல வருடங்களாக பிஜேபி சேர்ந்து ஜெயிச்சுட்டு வர்றதுனால 23 வருடம், இது 5 வருடம் ஒரு நாளே தாங்காது திமுக. ஆனால் அவங்க அவ்வளோ வருடமாக மாமாங்களாக ஜெயிச்சுக்கிட்டு வர்றதுனால ஐக்கியமாயிடுறாங்க.
ம்
இப்போ காங்கிரஸில் 11 எம்எல்ஏக்கள் போன இந்த தேர்தலுக்கு முந்தின தேர்தலில் அந்த குஜராத்தில் ஜெயித்தவங்க பிஜேபியில் வந்து ஐக்கியமாயிட்டாங்க. ஸோ அப்படி தான் அந்த இடத்துலலாம் நடக்காமல் இருக்குது.
ம்
நீங்கள் இந்த மாநிலங்களெல்லாம் எதுக்கு போய் பிஜேபி வந்து கூட்டணி ஆட்சி அமைக்கணும்? மகாராஷ்டிராவில் பிஜேபியால் இன்றைக்கி தனிப்பெரும்பான்மை தானே, அதனுடைய ஸ்ட்ரைக் ரேட் 90%.
ம்
சொல்லப்போனால் உத்தவ் தாக்கரேவோட சேர்ந்து ஜெயிக்குது. முதல் முதல்ல 2-3 தேர்தலுக்கு முன்னாடி உத்தவ் தாக்கரே இது கொடுக்க மாட்டேங்கிறார், ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறாரு. சரத்பவார் வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்குறாரு, அந்த ஆட்சி நடந்தது. ஸோ அதிகார பகிர்வுங்கிறது வந்து நீ ஒரு கட்சி நடத்துகிற, உனக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, உன்னை நான் மதிக்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையிலேருந்து வரணும். அடிப்படையில் இந்தியாவில் நீங்கள் வர்றதுக்கு காரணம் என்ன சொல்கிறீங்க?
ஓகே.
ஐயா இத்தனை மாநிலங்கள் இருக்குது, ஒரு ஒரு இடத்துலையும் வேறு வேறு மொழி, அங்கே வந்து ஆள் வேணும், அதனால தான் நீ கூட்டணி ஆட்சி. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது, தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது, எல்லாரும் தமிழ் தானே பேசுகிறாங்க, அதனால் நாங்களே ஆண்டுட்டு போகிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் பேசுகிறீங்க.
ம் இதில் இப்போ நீங்கள் சொல்வதன் அடிப்படை பெரும்பான்மையின் அடிப்படையில் நிரூபித்தால் கூட இங்கே பெரும்பான்மையாக ஒரு கட்சிக்கு தானே மக்கள் வாக்களிக்கிறாங்க.
நான்
இப்போ திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் பிரதானமாகத்தானே தேர்வு செய்கிறார்கள்.
திமுக
2000 இப்போ சமீபத்தில் நம்ம 2006 அதுதான் நம்ம கடைசியாக பார்த்த ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருந்தது. அதாவது அப்படிதான் இருந்தது. அதற்கு பிறகாக அல்லது அதற்கு 80லேருந்து நீங்கள் பார்த்தீங்க, 80ல் தனியாக இருந்தது, அது விட்டுருங்க. அதில் தான் காங்கிரஸுக்கு மிகப்பெரிய இடம் ஒதுக்கப்பட்டது. அதற்கு பிறகாக ஒரு 2014 காங்கிரஸ் தனியாக தான் நின்னது. அப்போ கூட அவர்களால் ஜெயிக்க முடியல. அப்போ இந்த சூழல் வருகின்ற போது மக்கள் சிங்கிள் மெஜாரிட்டிக்கு தான் தமிழ்நாட்டில் வாக்களிக்கிறாங்க. நீங்கள் மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு பேச முடியுமா? அது சரியா இருக்குமா?
நீங்கள் இப்போ தமிழ்நாட்டை மட்டும் பேசுவோம். நான் இந்தியா பூரா உங்களுக்கு சொல்ல நினச்சேன், நீங்கள் அதை புறந்தள்ளிட்டீங்க. ஏன் புறந்தள்ளிட்டீங்கன்னா, இல்லைங்க இங்கே திமுக தானேங்க ராஜா, நாங்களாம் பல்லக்கு தூக்கி தானே அப்படின்னு காங்கிரஸே ஒத்துக்கிட்டாங்க. நீ ஏன் பேசுகிறேன்ட்டீங்க, thank you, நன்றி, விட்டுருவோம். தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க. ஏன் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் அந்த கூட்டணிக்கு வந்து ஒதுக்குறீங்க?
அவங்க தான் தமிழ்நாடு பூரா திமுகவுக்கு இருக்கு இல்லையா? ஏன் வந்து குறிப்பிட்ட மாவட்டங்கள் காங்கிரஸுக்கு சீட் எப்போதும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கணும்?
தேசிய நீரோட்டத்தில் அவர்கள் இருக்கிறார்கள்.
சார் நான் தமிழ்நாட்டை பற்றி மட்டும் பேசுகிறேன் சார்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தான் அந்த அந்த மாவட்டத்தின் மக்கள் தேசிய நீரோட்டத்தில் இருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டில் 1977லேருந்து 2026 வரைக்கும் இப்போ ஒரு கூட்டணிலாம் முடிவாயிடும், தொகுதியெல்லாம் கொடுத்துருவாங்க. 25, 24, 23, 21, 15, 19 ஏதோ ஒன்று கொடுத்துருவாங்க சார்.
சரி, நீ ஏன் குறைச்சிட்டே போறீங்க?
இல்லை
ஏன்
அதுக்காக
இல்லைங்க, அப்புறம் குறைஞ்சிக்கிட்டே
ரெண்டு கூட சொல்லுங்க, 3 கூட சொல்லுங்க,
குறைச்சிட்டே போறாங்க.
வர்றதுனால நான் சொன்னேன் சார்.
அதனால என்ன இருக்குன்னு கேட்குறேன்.
அது ஏதோ ஒன்று வந்துக்கிட்டு இருக்க போகுது.
அதாவது அந்த சொல்லக்கூடிய வார்த்தையில கூட பெருந்தன்மையில பாருங்க, 25 30 35 40 45ன்னு கேட்க முடியலன்னு பாருங்க.
இல்லைங்க ஐயோ, நான் திமுகவாக இருந்தா இந்த பாருங்க, நான் பிஜேபி
ஆக்சுவலா அதுல கூட உங்களுடைய அந்த அந்த மனசுல வந்து ரொம்ப சின்ன சின்ன எண்ணங்கள் இருக்கு பாருங்க.
ஐயா, நான் வந்து வள்ளல், அதனால் கொடுப்பேங்க.
ஆக்சுவலா
அவர் அப்படி அல்லல், அதனால் கொடுக்க மாட்டாருங்க. உங்களுக்கு கூட சேர்த்து வருத்தத்தை பகிர்ந்துக்கிறேன். இப்போ தமிழ்நாட்டில் 1977லேருந்து எத்தனையோ தொகுதிகளில் காங்கிரஸ் தொடர்ந்து ஏன் அந்த இடத்த தொகுதியை கொடுக்குறீங்க? அங்கே அவங்க தான் கிங்குங்கிறதுனால தானே கொடுக்குறீங்க.
ம்
அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லையே. எப்படி இந்தியாவில் ஆந்திராவோட ரெப்ரசன்டேஷன் வரணும், தமிழ்நாடோட ரெப்ரசன்டேஷன் வரணுங்கிறதுனால ஒரு கூட்டாட்சி நடத்துகிறீங்களோ, அதே மாதிரி தமிழ்நாட்டில் இந்த மாவட்டங்களில் கோலோச்சுகின்ற காங்கிரஸ், இந்த மாவட்டங்களில் கோலோச்சுகின்ற பாமக அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் கொடுக்கணுமா வேண்டாமா? இப்போ விசிகேக்கு எதுக்கு சார் எப்போ பார்த்தாலும் ஒரு தொகுதியை கொடுக்குறோம்? 3000 ஓட்டில் வெற்றி பெற்றாலும் ஏன் கொடுக்குறோம்? அங்கே அவங்க தாதாங்கிறதுனால தானே கொடுக்குறீங்க. அப்போ அங்கே ரெப்ரசன்டேஷன் விசிகே தானே பண்ணணும் அதிகார அடிப்படையில். இது எல்லாத்தையும் விட்டுருங்க. திமுகவை பற்றி எதை பேசினாலும் குழப்பம்தான் வரும்.
விசிகா மெஜாரிட்டின்னு சொல்லுங்க சார், தாதான்னு சொல்லாதீங்க.
உள்ளாட்சியை எடுத்துக்கோங்க சார்.
அதெல்லாம் வார்த்தைகள், சரியான வார்த்தைகள்.
நல்ல வார்த்தைகள். அதாவது ராஜான்னு சொன்னேன் சார்.
தாதான்னு சொல்லாதீங்க ஆக்சுவலா. அது அப்படி தப்பான வார்த்தை சார். பொதுவெளியில பேசும்போது விசிகான்னு சொல்லி தாதான்னு சொல்றது தவறான விஷயம் சார்.
சார் நீங்கள் பாவம் சார், நீங்கள் கஷ்டத்தில் சார்.
ஆக்சுவலா
உங்களுக்கும் சேர்த்து தான் நான் பேசிகிட்டு இருக்கேன் சார்.
சரி, ரைட் ரவி.
உள்ளாட்சி தேர்தல் நடக்கும்போது என்ன சார் சொன்னீங்க?
ம்
இந்தந்த தொகுதியிலெல்லாம் காங்கிரஸுக்கு மேயராக இருப்பார், இந்தந்த தொகுதியிலெல்லாம் விசிகா மேயராக இருப்பாங்க, இந்தந்த தொகுதியில் திமுக மேயராக இருப்பாங்க சொன்னாங்களா இல்லையா? கொடுத்தீங்களா? கேட்டால் அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டீங்க? இல்லை சார், உள்ளுக்குள்ளே ஏதோ பிரச்சனை, கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு தள்ளி நின்று தள்ளி நின்று குரூப் ஃபோட்டோவில் குள்ளமாக இருக்கேங்கிறதுனால முன்னையாவது நிற்கணும், இல்லை நெட்டையாக இருக்கேங்கிறதுனால பின்னையாவது நிற்கணும்.
ம்
இந்த கோடியில் கொண்டு போய் என்ன நிற்க வச்சிங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு குரூப் ஃபோட்டோவில் நிற்கிறதுக்கு அளவு தானே சார் முக்கியம். ஹைட்டெல்லாம் இருக்கலாம் பின்னாடி நில்லுங்க அப்படி தானே சொல்லுவீங்க. அதில் கூட பின்னாடி நிற்க வச்சிங்கன்னா உள்ளாட்சி தேர்தலில் சொன்னீங்களா இல்லையா?
ம்
இந்தந்த இந்தந்த இடங்களெல்லாம் மேயர் வந்து காங்கிரஸ் இருப்பாங்க, இந்தந்த இடங்கள் எல்லாம் விசிகா இருப்பாங்கன்னு சொன்னீங்களா இல்லையா? அதே கூட செய்யலையே. உள்ளாட்சியிலையும் செய்ய மாட்டீங்க, தமிழ்நாட்டிலையும் செய்ய மாட்டீங்க. அந்த மாவட்டம் ஜெயிக்கணும்னா உங்களுக்கு காங்கிரஸ் வேணும், அந்த மாவட்டம் ஜெயிக்கணும்னா உங்களுக்கு விசிகா வேணும். ஆனால் ஆட்சியில் மட்டும் பங்கு கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவங்களே கேட்க மாட்டாங்க. அவங்க இங்கே இருக்கிறவங்க யாராவது கேட்டால் கூட கனிமொழி அம்மா அங்கே போய் பேசிட்டு வந்துடுவாங்க, மேட்டர் முடிஞ்சிடும்.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னதனுடைய ரெண்டாவது பாயிண்ட்ல நான் எடுத்துக்கிறேன். அவர்களே கேட்க மாட்டார்கள் அப்படிங்கிறத சொல்றீங்க இல்லைங்களா? அந்த கட்சிகளுக்கு தாங்கள் இங்க பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகிறோங்கிறது தெரியாம இருக்குமா?
இங்கே பிரதிநிதித்துவப்படுத்தப்படவில்லைங்கிறது தெளிவாக இருக்கும்.
அது கூட்டணிக்குள்ளேயோ?
எங்கே தெரியுமா தப்பு நடந்தது தமிழ்நாட்டில்?
91ல் ஜெயலலிதா அம்மா முடிவெடுக்கிற வரைக்கும், அதாவது காங்கிரஸுக்குங்கிறதெல்லாம் 80 சீட்டெல்லாம் பாராளுமன்றத்தில் 10 சீட்டு 12 சீட்டெலாம் கொடுக்க முடியாது, இவ்வளோ தான் உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு 91ல் மாற்றி முடிவெடுக்க பிறகு தான் இந்த விஷயங்கள்லாம் நல்லதாக நடந்தது. அது வரைக்கும் எப்படி இருந்ததுன்னா, எம்பினா காங்கிரஸுக்கு கொடுத்துருவாங்க, சட்டசபைனா இவங்க ஆட்சி செய்வாங்க, மற்றதுக்கெல்லாம் மாறன் ஐயா இருந்தார், கும்மிடி பூண்டி தாண்டினா டிஎம்கேனா மாறன் ஐயா தான், வேற ஒன்றும் கேள்வி இல்லை. அப்போது இவங்க பெருசாக எம்பி எம்பி எம்பின்னு இருந்துக்கிட்டே இருந்தாங்க. அவர்களுடைய தொண்டர்கள் இன்றைக்கும் இருக்காங்க. பட் சட்டசபையில் பேசுறதுக்கு ஆள் இல்லை.
ம்
பேசணும்னு சொன்னால் அதுக்கு அதிகார பகிர்வும் இல்லை. எதுக்காக ஒரு கட்சியை நடத்துகிறோம்? தேசிய கட்சி தான் சார், நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்
அடுத்தது நீங்கள் பாருங்கள், அதாவது இவங்க ஆட்சி செய்கிற 3 மாநிலங்கள் எடுத்துக்கோங்க. இது தெலுங்கானா, இமாச்சல் பிரதேஷ் அண்டு கர்நாடகா. கர்நாடகாவில் அதிகார பகிர்வு கொடுக்குறீங்களா? கொடுக்கல.
ஓகே.
தெலுங்கானாவில் சிபிஐ ஒரு சீட்டு வெற்றி பெறுறாரு, அங்கேயாவது நீங்கள் கொடுக்குறீங்களா? கொடுக்கல. கேரளாவில் உங்களுக்கு வேறு வழி இல்லை.
ம்
இன்னைக்கு அவங்க ஆட்சியில் இல்லை, பட் வேறு வழி இல்லை. அப்போது நான் திரும்பவும் என்ன கேட்குறேன், ஒரு ஆட்சி அப்படிங்கிறது இந்தியாவில் பல மாநிலங்கள் இருக்கு, பிரதிநிதித்துவம் வேணுங்கிறதுக்காக நீங்கள் கூட்டாட்சி கேட்குறீங்கன்னா, தமிழ்நாட்டில் சில மாவட்டங்களில் காங்கிரஸ் தான் வாக்குகளை கொடுக்கு. 6% வாக்குன்னா தமிழ்நாடு பூரா பரவி இருந்தாலும் சில மாவட்டங்களில் அவங்க தான் கோலோச்சுக்கிறார்கள்.
ரைட் ரைட்
அப்போ அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 114லேருந்து 65 கொண்டு வந்து 25 கொண்டு வந்துட்டு உள்ளாட்சி தேர்தலையும்
ரைட். இல்லை அந்த அந்த வருத்தம் அவர்களுக்கே இருக்கிறது.
ஏமாத்திட்டு சார் வருத்தத்தை வச்சுட்டு நான் என்ன சார் பண்ணணும்?
அந்த இருக்குங்கிறத பார்க்கணும். இல்லை, அதுதான் அதை தான் பிரதிநிதித்துவப்படுத்துறாங்கன்னு சொல்கிறேன். அப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன்.
இல்லைங்க, இவர் தான் இஸ்மாயில் ஐயா எனக்காக சட்டசபையில் போய் பேசுவாருன்ட்டு அவரை ஓட்டு போடுறேன், அவரை ஓரம் நிற்க வச்சிடுறாங்க.
ம் இல்லை, தொகுதி
அவரை நிற்க வச்சுட்டாங்க சார், உட்கார வைக்கல இல்லை அப்படின்னு சந்தோஷப்பட்டா நான் என்னங்க பண்ண முடியும்?
சார்ந்த பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் பேசுகிறாங்களே.
பாருங்க, பேசுவது என்பது வேற விஷயம்.
ம்
இப்போ நான் கூட தான் விவாதத்தில் பேசுகிறேன்.
ம்
நான் பேசுறதுனால என்ன நடக்க போகுது? உங்களுடைய கருத்தில் தவறு இருந்தால் நான் திருத்த முடியும், என்னுடைய கருத்தில் தவறு இருந்தால் நான் திருத்திக்க முடியும், இவ்வளவு தானே. பார்க்குறவங்களுக்கு அவங்களோட எண்ணத்தை நான் ஏதாவது மாற்ற முடியுமா? சோ சார் ரொம்ப அழகாக சொல்லுவார், கட்சியில் தலைவனெல்லாம் கூட கட்சியை மாற்றி விட்டுறலாம், தொண்டனை மாற்ற விட முடியாதுன்னு சொல்லுவார். காங்கிரஸுக்கு நீங்கள் தொடர்ந்து அந்த சீட்டு 6% வேணும்னு நீங்கள் நினைக்கிறதே அதுக்காகத்தான்.
சரி, ரைட்
ஆனால் ஒரே ஒரு விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், அதை மட்டும் பேசிட்டு விட்டுறேன். காங்கிரஸுக்கு கொடுத்த அந்த 25 சீட்டை காங்கிரஸை தவெக பக்கம் தள்ளிவிட்டால் காங்கிரஸ் தானாக போகாது. நான் பல விவாதங்களை சொல்லிட்டு இருக்கேன், அதுவே போகவே போகாது, இருக்கிறதுல போருங்க அப்படின்னு திருப்தியாக இருக்கும். தள்ளிவிட்டால் அந்த 25 சீட்டை பாமக அப்பா கட்சிக்கு கொடுக்க முடியும். அல்லது தேமுதிக உள்ளே வந்து அவங்க எவ்வளோ கேட்பாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. 234ஐயும் கேட்டுருவாங்க, முடியாதுங்க அவ்வளோலாம் கஷ்டம்னு சொல்லி கொஞ்சம் இறக்கி கொண்டு வரணும். கம்யூனிஸ்ட்டுக்கும் விசிகாவுக்கும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும். காங்கிரஸ் விலகிவிட்டால் தப்பில்லைங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த எதேச்சாதிகார சிந்தனையில் தான் அவங்களுடைய கருத்துக்களே இருக்குது. அதிகார பகிர்வுன்னு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது வந்து ஏகாதிபத்தியத்தின் மொத்த உருவம்.
ரைட்.
ஒரே ஒரு வரி, நீங்கள் இது எல்லா தொலைக்காட்சி விவாதங்கள்லையும் இதை அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. நம்ம மறுக்கலைன்னா மக்களுக்கு தப்பான வருது. ஜல்ஜீவனில் அவங்க கேட்குறது 3000 கோடி.
சமஸ்கிருத எஸ்எஸ்ஏல அவங்க கேட்குறது 2000 கோடி, மாநிலத்தினுடைய பட்ஜெட் 4 லட்சம் கோடி, கல்விக்கு ஒதுக்கினது மட்டும் 40,000 கோடி. எஸ்எஸ்ஏல கொடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் 60-40 விகிதாச்சாரம். நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா மீதி 60 கொடுக்க போகிறாங்க. கழிப்பறைகளை பொறுத்த வரைக்கும் அல்லது ஜல்ஜீவனை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கெல்லாம் இன்ஸ்டால் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டால் அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். கிட்டத்தட்ட 62,000 கிராமங்களுக்கு மேலே இந்த ஜல்ஜீவன்கிறது செயல்பட்டு கொண்டு வந்திருக்கு.
ஓகே
இந்த 3000 2000 வச்சுக்கிட்டு 4 லட்சம் கோடி வருது.
சார், பிஎம்சி பள்ளி வரலன்னா நான் பணி கொடுக்கணும்னு நேரடியாக சொன்னாங்க.
4 அதெல்லாம் சும்மாங்க. இன்னும் ஒரு வரி முக்கியமாக சொல்லிடுறேன், ஏன்னா அவர் பேசுனதில் சாராம்சம் ஒரே ஒரு விஷயம்தான்.
நேரடியாக.
காங்கிரஸ் 2004க்கு முன்னாடி 96 வரைக்கும் 98 வரைக்கும் மத்தியில் ஆட்சியில் இருந்தது. அப்போ வந்து கொலிஷன் கவர்மெண்ட்டை அவங்க கொண்டு வரல. கொலிஷன் கவர்மெண்ட்டை மிக சிறப்பாக கொண்டு வந்தது பெருமகனார் வாஜ்பாய் ஐயா தான். அதற்கு பிறகு 2004 2009 தான் காங்கிரஸ் வந்து கூட்டணி ஆட்சிக்குள்ளேயே ஒத்துக்குச்சு. அது வரைக்கும் யார் பிரதமராக வந்தாலும் அவங்கள தூக்கி போட்டுருங்கிற ஒரு எதேச்சாதிகாரம் தான் காங்கிரஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது.
ரைட்
இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, 96லேருந்து இன்னி வரைக்கும் 2009 தவிர காங்கிரஸ் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வரவே இல்லை. ஆனால் 10 வருடம் ஆண்டது. இதையெல்லாம் மீறி ஒரு கூட்டாட்சிங்கிறது 2004 2014 தான் நடந்ததுங்கிறது தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. எனக்கு வருத்தம் ஒரே ஒரு வரியில முடிச்சிடுறேன். ஜோதிமணி மாதிரி தொடர்ந்து எம்பியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் சொல்றாங்க, நாங்கள் ஒரு கூட்டம் போட்டால் ஆள் அனுப்புறதே திமுக தான் அப்படின்னும் போது நான் எப்படி எதிர்ப்பேங்கிறாங்க. எனக்கு புரியல. நீங்க பேசுறதுக்கு ஆள் வரலையா? காங்கிரஸ் சித்தாந்தங்களை சொன்னா ஆள் வரலையா? அனுப்பி வைக்கப்பட்ட ஆள் தான் உங்க கூட்டத்துக்கே வரணுமா?
ரைட்.
இதுதான் ஜோதிமணி மேடத்தினுடைய நிலைமையாங்கிறத நான் கேட்கணும்.
சுருக்கமா ரவி,
சார், தமிழ்நாட்டு நிறைய இருக்குது சார், நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாங்க.
ரொம்ப சுருக்கமா. இன்னொரு
காஷ்மீரில் வந்து இஸ்லாத் சகோதரர்களை பிஜேபி சார்பாக சீட்டு கொடுத்து நிறுத்தினாங்க. ஆனால் அங்கே அவங்க ஜெயிக்கலை. இஸ்லாத் சகோதரர்கள்
நான் பாராளுமன்ற உறுப்பினர்ல சொன்னேன், சாரி.
எங்க நான் எல்லாத்துக்கும் சொல்கிறேங்க, அதனால் என்ன நிறுத்தினாங்க, ஜெயிக்கலை. ஏன் ஜெயிக்கலைன்னா, ஆரம்பத்திலேருந்து கருணாநிதி ஐயா சொல்லாத ஒரு விஷயத்தை இஸ்லாத் சகோதரர்கள் தங்களுடைய வாரிசுகளுக்கு சொல்கிறாங்க. பிஜேபி வந்து 3000 பேரை கொன்னுடுச்சு, மோடி வந்து 4000 பேரை கொன்னுட்டாங்கன்னு திரும்ப திரும்ப சுப்ரீம் கோர்ட் சொல்லாத, நீதிமன்றம் சொல்லாத சொல்கிறாங்க. இப்போ கேள்வி என்னென்னா சார், திமுக 4044 கூட கூட்டணி இல்லாமல் நிற்க போகிறதில்ல, கூட்டணி வச்சு தான் நிற்க போகிறீங்க. இப்போ அதிமுகனா கெத்தாக சொல்லலாம், ஏய் 234லேயும் நின்றோம் 2014, 2016 39லேயும் நின்றோம் 2000, கெத்தாக சொல்லி ஜெயிச்சோம்னு வேற தெளிவாக சொல்லலாம்.
ம்
ஆனால் திமுகவுக்கு அந்த வாய்ப்புகளே கிடையாது. அந்த நிர்பந்தம் இருக்கிற நீங்களாவது அதை செய்ய வேண்டுமே அப்படிங்கிறதுக்காக கேட்குறோம் சார்.
ரைட்
சமூக நீதி, சமூக நீதினா என்ன சார்? சமூக நீதினா அதிகார பகிர்வு இல்லாத சமூக நீதியா? ஒருத்தனும் மேனேஜர் ஆக மாட்டான், ஒருத்தனும் ஜிஎம் ஆக மாட்டான், ஒருத்தனும் முதலாளி ஆக மாட்டான். இந்த ஆதி திராவிடர்கள் என்று சொல்லுகின்ற பட்டியலினத்தவர்கள் சொல்லுகின்றவர்களுக்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க, என்னென்ன வாக்குறுதிகள்லாம் 265லேருந்து திமுக கொடுத்துருக்குங்கிறத நான் பட்டியலிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் யார் பட்டியலினத்துக்கு என்ன செய்தீங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன் சார், தமிழ்நாட்டில் இந்தியாவில் வந்து 6 மாநிலங்கள் வந்து ஜிடிபியை பெருசாக கொடுக்குது, மீதி 22 மாநிலங்கள் வந்து அதனுடைய பகிர்வுகளை எடுத்துக்கொள்கிறது.
ஓகே.
அதே மாதிரி இந்த இடத்துல நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 38 மாவட்டங்களில் 6 மாவட்டங்கள் தான் உற்பத்தி செய்கிறது.
ம்
மீதி 32 மாவட்டங்கள் அதை வாங்கி கொண்டு வர்த்தகத்தை பெருக்குகிறது. கிழக்கு மாவட்டங்களும் தெற்கு மாவட்டங்களும் இன்னைக்கு வளர்ந்துருக்கா? மேற்கு மாவட்டம் வடக்கு மாவட்டத்துக்கு அளவாக வளர்ந்துருக்கா? பர் கேபிட்டா இன்கம், ஒரு தனிநபர் வருமானம் கோயம்புத்தூர்ல இருக்கிறவனுக்கும் கன்னியாகுமரியில் இருக்கிறவனுக்கும் ஒரே மாதிரி இருக்கா?
நிறைவு. ம்
உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சீட்டில், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிழக்கு மாவட்டம் தெற்கு மாவட்டங்களில் எந்த ஒரு வளத்தையும் தமிழ்நாடு அரசு இந்த 60 வருடங்களாக சேர்க்கல. அதனால தானே இந்த ரெண்டு பகுதி மாவட்டங்களும் ஊத்தி மூடிட்டு நிக்குது. அப்ப நீங்க அதிகார பகிர்வு வாங்கியிருந்தா தானே நீங்க அந்த இடத்துல கொண்டு வந்திருப்பீங்க.
ஓகே.
தூத்துக்குடியில போர்ட் இருக்குங்கிற போது கூட
இல்லை, அந்த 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 கோரிக்கையிலிருந்து அவங்களே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்கன்னு இஸ்மாயில் சொல்றாரு.
சார் காம்ப்ரமைஸ்,
நான் என்ன சொல்றேன்னா, எதுக்காக காம்ப்ரமைஸ் பண்றாங்க அப்படின்னா,
இல்ல, அவர் சாரும் குறுக்கிட்டாரு, அதே மாதிரி நானும் ஒரு தடவை குறுக்கிடுறேன்.
ஏன்னா பிஜேபி வந்துடும், ஏன்னா பிஜேபி வந்துடும்.
இந்த வளர்ச்சி வந்து அவர் சொல்றாருல, அதே மாதிரி இந்தியா முழுவதும் எல்லா மக்களுக்கும் வளர்ச்சி இருக்கா? அதானிக்கு அம்பானிக்கு மட்டும் தான் வளர்ச்சி இருக்கு. அது வந்து வீக்கம், அது வீக்கம்.
இல்லை இல்லை, இது ராகுல் காந்தி மேட்டருங்க, நான் பேச மாட்டேங்க.
அதே மாதிரி தான் சார், அது வந்து வீக்கம் சார்.
இல்லை இல்லை, நான் காமராஜருடைய காங்கிரஸை பார்த்தவங்க, நீங்கள்
நான் அது வந்து வீக்கம்,
சரி, right
கஷ்டப்படாதீங்க.
அதே மாதிரி தான்.
right
நான் பேச வேண்டிய மேட்டர் நிறைய இருக்கு சார்.
இல்ல, நீங்க இடையில எனக்கு குறுக்கிட்டீங்க, அதனால நான் உங்களுக்கு பேசுறேன்.
நீங்கள் அதானி சார், நீங்கள் நிறைய குறுக்கிடலாம் சார்.
right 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 okay okay.
வலதுசாரி வலதுசாரி நீங்கள், எனக்கு இந்த கம்யூனிஸ்ட் வார்த்தை பிடிக்காது, அரசியல் விமர்சகர்கள் சொல்லியிருக்கணும், அதனால தப்பாயிடுச்சு.
சரி, பிஜேபின்னு சொல்றேன், எனக்கு தெரியல, எனக்கு அந்த வார்த்தைகள் தெரியல ஆக்சுவலா.
ஐயா, கேள்வி என்னன்னா 2029 காங்கிரஸ் வேணும்.
அரசியல் விமர்சனம்.
ஏன் 2029 திமுக தேர்தலை சந்திக்கணும்னு சொன்னால் பிரதம வாக்காளரை யாரையும் கொடுக்க முடியாது. நீட்டை வந்து கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு ஏன் கொண்டு வர முடியலன்னா ராகுல் காந்தி ஜெயிக்கல, அதனால தான் நாங்கள் கொண்டு வர முடியலன்னு சொல்றதுக்கு மட்டும் அவங்க வேணும். இன்னொன்று விஷயம் ரொம்ப முக்கியமாக சொன்னார், சனாதனத்துலலாம் பல்லக்கு தூக்குவாங்க, அதை போய் நீங்கள் திமுகலையும் நாங்கள் தூக்க விடுறோம், அப்புறம் ஏன் நீ கேள்வி கேட்குறேங்கிறாரு. எனக்கு என்ன தெரியுமா, அது ஒரு மடம், ஒரு ஐடென்டிக்கல் பர்சன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஏஓபின்னு சொல்லுவாங்க, அசோசியேஷன் ஆஃப் பர்சன். அதில் அவன் பல்லக்கு தூக்கட்டும், நாசமாக போகட்டும், அது அவனுடைய பிரச்சனை. சனாதனத்தில் செய்தாலும் நாசமாக போகட்டும், திமுகவில் செய்தாலும் நாசமாக போகட்டும். ஆனால் மாநிலம்ங்கிறது அப்படி கிடையாது, பன்முகம் சார்ந்த விஷயம், ஐடென்டிக்கல் பீப்புள் கிடையாது, சிமிலர் மைண்ட்ஸ் உள்ளவங்க. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
ம் ரைட்.
தவெக பக்கம் போறீங்கிறது ஒரு பக்கம் சார்.
நிறைவு செய்யுங்க ரவி
ஒரே ஒரு வரி ரொம்ப முக்கியம் சார்.
ப்ளீஸ்.
2006 ஆண்டவனே காங்கிரஸுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தான். கருணாநிதி ஐயாவுக்கு நல்லா தெரியும்.
இல்லை சார், அது அவங்களே சொல்றாங்க சார்.
சார், நான் அவர்
மாணிக்கம் தாகூர் அவரே சொல்ல
வரேன் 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 வரேன்
ஒத்துக்கிட்டார் சார்.
அவங்களே வந்து
சார், வரலாறு தெரியாம பேசாதீங்க.
வரேன் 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 வரேங்க வரேன்.
6 சீட்டு தர்றதுக்கு, அமைச்சர் தர்றதுக்கு ஒத்துக்கிட்டாரு.
ஒரு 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 இல்லை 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 இல்லைங்க இல்லைங்க இல்லை இல்லைங்க, இந்த சில விஷயங்கள்லாம் எங்களுக்கு தெரியுங்க.
நாங்க தான் சரின்னு சில விஷயங்கள்ல காம்ப்ரமைஸ் ஆயிட்டோம். அந்த நியூஸ் படிச்சு பாருங்க. ஆக்சுவலா அதெல்லாம் தப்பு சார், ஆக்சுவலா தப்பு.
சார் ரைட் ரைட் நிறைவு
அவர் என்ன சொன்னாரு? இல்லை இல்லை இல்லை, இது தவறான
பொன்
sir sir
கருத்து, நீங்க அனுமதிக்கவே கூடாது சார்.
கிருஷ்ணமூர்த்தி சார், பொன் கிருஷ்ணமூர்த்தி இன்னைக்கு எழுதியிருக்கார் சார், 6 அமைச்சர்கள் யாருன்னு லிஸ்ட் கொண்டு வாங்கன்னு எழுதியிருக்காரு.
நான் சொல்றேன் சார்,
இன்னைக்கு பேப்பர்ல நீங்க படிச்சு பாருங்க.
நான் சொல்றேங்க,
right right
எங்களுடைய காங்கிரஸ் தலைவர் எழுதியிருக்காரு.
இது தேவையில்லாத விஷயங்க. நான் சொல்றேங்க, பாண்டிச்சேரியில் எனக்கு பங்கு கொடுங்கன்னாங்க. இல்லைங்க, பாண்டிச்சேரி நல்லா இருக்கு, நீங்க வந்து கெடுத்து போடாதீங்க, நாங்களே அங்கே நல்லா பார்த்துக்கிறோம், நீங்க தமிழ்நாட்டை எப்படியாவது பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அதனால தான் முடிஞ்சது. பாண்டிச்சேரியில் பங்கு கேட்டார் 2006ல்.
சார், நீங்க அதை சொல்லக்கூடாது, எங்களுடைய காங்கிரஸ் தலைவர் சொல்லியிருக்காரு, உடன்
sir right sir.
எனக்கு
இல்லை இல்லை,
இருந்தாரு.
பத்திரிகைகள் சொல்றதை நான் சொல்றேன்.
நம்ம நிறைவு செய்யுங்க. ரைட்
ரொம்ப இந்த பல்லக்கு தூக்குற விஷயத்தை தயவு செய்து மத ரீதியாக கொண்டு போறதாக இருந்தால் எச்சில் துப்பி கொடுக்குற பிரியாணியை பற்றி நான் பேச வேண்டி வரும், அது உங்களுக்கு தான் சிக்கலாகும்.
ரைட், அது வேண்டாம்
இதெல்லாம் மதம் சார்ந்த விஷயம், அது எப்படியோ பண்ணிட்டு போட்டோம்.
சரி, மத சார்ந்த விஷயம் தானே சார். முத்தலாக்கு ஏன் சார் சட்டம் கொண்டு வந்தாரு?
இப்போ அது முத்தலாக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாத் சகோதரிகள் கேட்டதுனால,
இல்ல இல்ல, முத்தலாக்கு ஏன் சட்டம் கொண்டு அது வந்து
சார். சார் சார்
இஸ்லாத் சகோதரிகள்
மதம் சார்ந்தது தானே.
இது சார் சார்
கேட்டதுனால,
நீங்க வந்து மடத்துல ஆளுக்களை
இது வேண்டாம் சார். இப்போ சார்
இஸ்லாத்
தூக்கிருங்க, தப்பு இல்ல
சார் சார்
சகோதரிகள்
சார். நீங்க
ப்ளீஸ்
கேட்டதுனால
தூக்கிருங்க, தப்பு இல்ல.
தூக்கிக்கிறங்க.
இஸ்லாத் சகோதரிகள் ஒரே ஒரு வரி சார்,
ஆனா முத்தலாக்கு ஏன் அவர் ஏன் கொண்டு வரல? அதுவும் எங்க மதம்
ரைட் ரைட்
ஒரே ஒரு
சார்ந்தது தானே.
ரைட்
வரி சார். ஐயுஎம்எலுக்கு 3 சீட்டு கொடுத்தாங்க சார் 2021ல. 3 சீட்லையும் ஐயுஎம்எல் தோத்து போச்சு சார். வாழ வைக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்திருந்தா
அவர் எங்க கருத்து பேசுவாங்களோ அங்கேயெல்லாம் இழிவு பண்ணி பேசுவார். அதுதான் வந்து வலதுசாரி சித்தாந்தம்.
சார் 3 சீட்டை கொடுத்துட்டு ஐயுஎம்எல் ஜெயிக்க வச்சிருக்கணுமா வேண்டாமா? அது பாவம் மதசார்பற்ற கட்சி தானே, அதில் ஜெயிக்க வச்சிருக்கணும்ல. 3 சீட்லையும் தோத்து போயிட்டாங்க.
சரி, ரைட், நிறைவு.
ஆனால் உதயசூரியனில் வந்த ஜாவகர்கள்லாம் நிற்கிறார், ஜெயிக்கிறார். உதயசூரியனுக்குள்ள வந்தவங்களாம் ஜெயிக்கிறாங்க, ஐயுஎம்எல் ஜெயிக்கல. இது என்னங்க கூட்டாட்சி?
ரவி, நிறைவு.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.